அனைவருக்கும் வணக்கம். நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். என்னோட பெயர் சூசன்னா. நான் திருக்குறள் சொல்ல போகிறேன். திருக்குறள்: அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. இன்னார் செய்தாரை ஒறுத்து அவர் நாண நன்னயம் செய்துவிட. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் உரிய என்பும் உரிய பிறர்க்கு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்தற்கு. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றிக்கு சிறிதேயினும் ஞாலத்தில் வானம் பெரிதே. நன்றி.